குறளும் பொருளும் அதிகாரம் கள்ளாமை என்னும் தலைப்பிலே பேச வருகின்றார். வாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் என் வணக்கம்.
வணக்கம்.
குறளும் பொருளும் அதிகாரம் 29 கள்ளாமை எனும் தலைப்பில் திருவள்ளுவரை தொழுது என்னுள் பதிந்தவர்களை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. திருக்குறள் 133 அதிகாரங்களையும் அதிகாரத்திற்கு 10 பாடல்கள் வீதம் 1330 குறள் வெண்பாக்களையும் உடையது. பேரறிஞர் ஆல்பர்ட் சுவைட்ஜரும் கூறுவார், நான் படித்தறிந்த அறநெறி நூல்களுள் தலை சிறந்த நூல் திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறள் என்று கூறுகிறார். திருக்குறள் அறத்துப்பால் அதிகாரம் 29 கள்ளாமை. களவு எனப்படும் இருள் படர்ந்த அறிவாண்மை ஆனது அளவறிந்து வாழும் ஆற்றலை விரும்பிய நன் மக்களிடத்திலே ஒருபோதும் இல்லையாகும். களவறிந்தார் நெஞ்சில் கரவு அளவறிந்து வாழ்தலை அறிந்தவரின் நெஞ்சத்திலே அறம் நிற்பது போல் களவுத் தொழிலை அறிந்தவரின் நெஞ்சிலே வஞ்சகம் எப்போதும் நிலைத்திருக்கும். கள்ளாமையை பற்றி தெளிவாய் திருவள்ளுவர் விளக்கி சொல்கிறார். இனி கள்ளாமை அதிகாரத்தில் உள்ள குறளையும் பொருளையும் சிந்திப்போம். கள்ளாமை. கள்ளாமை வேண்டுவான் என்பான் எனைத்து ஒன்றும் கள்ளாமை காக்கதன் நெஞ்சு. பிறரால் ஏளனம் செய்யப்படாமல் வாழ விரும்பினால் பிறர் பொருளை வஞ்சித்து கொல்லாமல் தன் மனத்தை காக்க வேண்டும். 282. உள்ளத்தால் உள்ளலும் தீதே பிறன் பொருளை கள்ளத்தால் கள்வேம் எனல். பிறரது செல்வத்தை வஞ்சனையினால் கவர்ந்து விடலாம் என மனதால் நினைப்பதும் குற்றமாகும். 283. களவினால் ஆகிய ஆக்கம் அளவு இறந்து ஆவது போல கெடும். களவினால் சேர்த்த பொருள் வளர்வதைப் போன்று பயன் தரும் போது நீங்கா துன்பத்தை தரும். 284. களவின் கண் கன்றிய காதல் விளைவின் கண் வியா விழுமும் தரும். பேராசையால் பிறரை வஞ்சித்து பெற்ற பொருள் பயன் தரும்போது நீங்காத துன்பத்தை தரும். 285. அருள் கருதி அன்புடையார் ஆதல் பொருள் கருதி பொச்சாப்பு பார்ப்பார்கண் இல். அருளின் சிறப்பை அறிந்து அதன் மேல் அன்பு கொள்பவன் பிறர் பொருளை கவர்ந்து கொள்ள அவர்கள் தளர்ந்திருக்கும் சமயம் பார்த்தல் கூடாது. 286. அளவின் கண் நின்று ஒழுகல் ஆற்றார் களவின் கண் கண்டறிய காதலவர். களவின் கண் பிறர் பொருளை கவர்ந்து கொள்ள எண்ணுபவர்கள் சிக்கனத்தை கொள்ள மாட்டார்கள். 287. களவு என்னும் காரறிவாண்மை அளவு என்னும் ஆற்றல் புரிந்தார்கண் இல். நீதியை கடைபிடிப்பவரிடம் பிறரை ஏமாற்றும் களவு என்னும் வஞ்சனை இருக்காது. 288. அளவு அறிந்தார் நெஞ்சத்து அறம்போல நிற்கும், களவு அறிந்தார் நெஞ்சில் கரவு. நீதியை அறிந்தவர் உள்ளத்தில் அறம் நிலைத்திருக்கும். அதுபோல களவினை உடையவர் மனத்தில் வஞ்சனை மிஞ்சியிருக்கும். 289. அளவு அல்ல செய்தாங்கே வீவர், களவு அல்ல மற்றைய தோற்றாதவர். களவை மட்டும் கற்று பிறவற்றை அறியாதவர்கள் அறமற்ற செயலை செய்து அழிவார்கள். 290. கல்வார்க்கு தள்ளும் உயிர்நிலை கல்லார்க்கு தள்ளாது புத்தேள் உலகு. களவினை செய்பவனின் உடலில் உயிர் நிலைப்பது தவறும். ஆனால் களவு செய்யாதவர்களுக்கு விண்ணுலகம் வாய்ப்பது தவறாது. இனி வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் குறளையும் பொருளையும் சிந்திப்போம். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
மிக்க நன்றிகள் ஐயா. இன்றைய தினம் குறளும் பொருளும் என்னும் தலைப்பிலே கள்ளாமை என்னும் அதிகாரம் குறித்து சிறப்பாக பேசியிருக்கின்றீர்கள். மிக்க நன்றிகள். மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம். நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது காலை கதம்பம். இது தமிழருவி வானொலி, ஜெர்மனி.